சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத. சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத. சடக சட மூடமட்டி பவவினையிலே ஜனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ. சடக சட மூடமட்டி பவவினையிலே ஜனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ. சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரம் மட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத. கருணை புரியாதிருப்பது என்ன குறை? கருணை புரியாதிருப்பது என்ன குறை? கருணை புரியாதிருப்பது என்ன குறை? இவ்வேளை செப்பு கையிலை மலைநாதர் பெற்ற குமரோனே. கருணை புரியாதிருப்பது என்ன குறை? இவ்வேளை செப்பு கையிலை மலைநாதர் பெற்ற குமரோனே. கடக புய மீதிரத்ன மணியணி பொன்மாலை செச்சை கமழும் மணமார் கடப்ப மணிவோனே. கடக புய மீதிரத்ன மணியணி பொன்மாலை சிசை கமழும் மணிமார் கடப்ப அணிவோனே. தருணம் மிதயாமி குத்த கணமதுரு நீள் சவுக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு. தருணம் மிதயாமி குத்த கணமதுரு நீள் சவுக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு. தகைமை சிவஞானமுத்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணுனைத்த வடிவேலா. தகைமை சிவஞானமுத்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணுனைத்த வடிவேலா. அருணதள பாத பத்மம் அதனிதமுதே துதிக்க அரிய தமிழ்தான் அளித்த மயில் வீரா. அருணதள பாத பத்மம் அதுனிதமுமே துதிக்க அரிய தமிழ் தான் அளித்த மயில் வீரா. அதிசயம் அநேகமுற்ற பழனி மலை மீது நித்த அழக திருவேரகத்தின் முருகோனே. அதிசயம் அநேகமுற்ற பழனி மலை மீது நித்த அழக திருவேரகத்தின் முருகோனே.
அழக திருவேரகத்தின் முருகோனே, அழக திருவேரகத்தின் முருகோனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.